Hi friends, welcome back to our channel Village House Wife Kitchen. Friends, நம்ம வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சுத்தமான தேங்காய், தேன் எல்லாமே வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது கிடைக்குது. அதே மாதிரி ஹோம்மேடு கேக்கு அப்புறம் ப்ரௌனிஸ் எல்லாம் கிடைக்குது. ப்ரௌனிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு கொரியர் சர்வீஸில் எல்லாம் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்பிளேயில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மலிவான விலையில் தரமான பொருட்கள் கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம். கஸ்டமைஸ்ட் கேக்கு கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் ப்ளீஸ் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
Hi friends, welcome back to our channel Village House Wife Kitchen. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மிக்சட் நட்ஸ் ப்ரௌனி ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரெசிபி ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னோடய பேக்கிங் ரூம் இது தான். ஸோ இந்த ரூமில் சின்னதாக நான் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி ப்ரௌனி எல்லாம் பேக் பண்ணி வெளியூருக்கு அனுப்புறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே இதில் நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய பேக்கிங் ரூம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து கீழே ஒரு சின்ன ரூம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மொட்டை மாடியில் எங்களோட ஹாலை வந்து நான் பேக்கிங் ரூமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அது கொஞ்சம் வசதியாக எனக்கு இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் டைமில் கேக் ஆர்டர்ஸ் நிறைய வந்தப்போ எனக்கு இது பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி நாங்கள் இங்கே மாற்றிட்டோம். இப்போ வந்து இதுக்காக இந்த மாதிரி சின்னதாக அந்த இரும்பில் வச்சுக்கிட்ட ஒரு செல்ஃப் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சுது. ஸோ அதுதான் இந்த ரூமில் வந்து இன்றைக்கி செட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். ஏன்னா பொருள் எல்லாமே கீழே வைக்கிறது, சோபாவில் வைக்கிறது, சேரில் வைக்கிறது, அந்த மாதிரி தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு டேபிளெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். இருந்தாலுமே பொருள் வைக்கிறதுக்கான இடம் எனக்கு பத்தவே இல்லை. ஸோ கீழே வைக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. நம்ம அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் கீழே எதுக்கு வைக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி சரி நம்ம இப்படி ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி லாஸ்ட் டைம் வந்து ஆர்டரோட காசு வந்து என்கிட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கரெக்டாக இருந்துச்சுங்க. அந்த காசில் கரெக்டாக நான் இதை வந்து போய் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு இந்த செல்ஃபை வந்து நாங்கள் மொத்தமாக எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதை செட் பண்ணி அதில் எல்லா பொருட்களையும் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி நான் வச்சுட்டேன். ஸோ எல்லாம் வச்சதுக்கப்புறமா என்னோடய பேக்கிங் ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து கஜமுஜான்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டீசெண்டாக கொஞ்சம் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஒரு சின்ன சேர் ஒன்று எப்போவுமே போட்டிருப்பேன். சில சில நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி நான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி உட்காந்து நம்ம பீட் பண்ணுறது அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு சின்ன சேர், பிளாஸ்டிக் சேர் ஒன்று போட்டிருப்பேன். அப்புறமா ஹாலில் போட்டிருக்க சோபா, அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாம் வைக்கக்கூடிய திங்ஸ், அவ்வளோதாங்க. இப்போ தான் பேக்கிங் ரூம் கொஞ்சமாவது பார்க்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நீங்கள். இதுதான் இப்போ என்னோடய பேக்கிங் ரூம். ஸோ இந்த சின்ன சேஞ்ச் தான் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக்சட் நட்ஸ் ப்ரௌனி ஒன்று ஆர்டர் வந்துச்சு. ஸோ அதுக்காக கொஞ்சம் மிக்சடாக நட்ஸ் எடுத்துருக்கேன். ஒரு அரை கப்பு வர்ற மாதிரி நட்ஸ் எல்லாமே எடுத்து அதை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக பொரி பொடிச்சு பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன் மிக்சி ஜாரில் போட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் பட்டர், அதுக்கப்புறம் சாக்லேட் ரெண்டையும் மெல்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சாக்லேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் சாக்லேட்டும் பட்டர் வந்து எயிட்டி செவன் கிராம் பட்டருமே ரெண்டையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அதை மெல்ட் பண்ணி நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
இது வந்து ஆஃப் கேஜிக்கான மிக்சட் நட்ஸ் ப்ரௌனியோட ரெசிபி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கணும். ஸோ அந்த மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு பதினஞ்சு சாரி பதினெட்டு கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கணும். ஸோ இதை இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு முறை ஜலிச்சா போதும். அடுத்ததாக வந்து ரெண்டு முட்டை தேவைப்படும். ரெண்டு முட்டை எடுத்து அதில் ஜஸ்ட் ஒரு ஒன் பிஞ்சு அளவுக்கு சால்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நுர வர்ற வரைக்கும் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நுர வரணும், அந்த அளவுக்கு நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். கேக்குக்கு பீட் பண்ணுற மாதிரி பீட் பண்ண வேண்டாம், நாங்கள் நார்மலாக விஸ்கு வச்சு கூட இதை பண்ணலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு கிராம் அளவுக்கு பவுடர் சுகர் ஆட் பண்ணுறேன். பவுடர் சுகர் சேர்த்து அது கரையிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக பீட் பண்ணிக்கோங்க. அது கரைஞ்ச உடனே ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை பவுடர் ஆட் பண்ணுறேன், ப்ரௌன் சுகர். இந்த டார்க் ப்ரௌனிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரௌன் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த கரெக்டான ஒரு டேஸ்ட்டும் அந்த நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு சீவ்னஸ் அதுக்கு கிடைக்கும். அந்த பஜ்ஜி அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த பஜ்ஜி ப்ரௌனி வந்து கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் ப்ரௌன் இது நாட்டு சக்கரை நம்ம சேர்க்கணும். எல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து பட்டர், ஸோ அந்த ரெண்டையுமே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் நான் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மைதா மாவு கொக்கோ பவுடர் மிக்சர், ஸோ அதை வந்து இதில் அப்படியே நம்ம போட்டுட்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவை மட்டும் தனியாக வச்சுருக்கேன். அது எதுக்காகனா நட்ஸு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நட்ஸை வந்து அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இதில் கடைசியாக சேர்த்துட்டேன். அதுக்காக தான், அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பேக்கிங் ட்ரேக்கு மாற்றலாம். பேக்கிங் ட்ரே வந்து ஃபஸ்ட்டே ஷீட்டு போட்டு நம்ம அதை ரெடி பண்ணி வச்சுருக்கணும். ஆஃப் கேஜி ப்ரௌனி தான் தேவைப்படும். ஆஃப் கேஜி அப்படின்னா இப்போ ஐநூறு கிராம் கரெக்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் முன்ன பின்னே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வெந்து வேக வச்சு எடுக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஐநூற்றி தொண்ணூற்றஞ்சு இருக்குது. ஒரு ஒன் பீஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். எப்போவுமே அவங்களுக்காக தனியாக செஞ்சு கொடுக்குறது கிடையாது. இந்த மாதிரி ஆர்டர் வர்றப்போ அதில் வந்து ஒரு பீஸ் மட்டும் பிள்ளைங்களுக்கு எடுத்து எப்போவுமே கொடுத்துடுவேன். அவங்க கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன், இல்லைன்னா அதையுமே சேர்த்து அங்கே ஆர்டருக்கே கொடுத்துடுவேன். ஆஃப் கேஜி கரெக்டாக நம்ம கொடுத்தா போதும். ஸ்பேச்சுலா வச்சு லெவல் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்படி லெவல் பண்ணுறேன். லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்து கொஞ்சம் வால்நட் மட்டும் போட்டுனா இதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு பீஸுக்கும் அளவாக வந்து ஒவ்வொரு வால்நட் அந்த மாதிரி வச்சு எடுத்திருந்தேன்.
இதில் வந்து நீங்கள் மிக்சர் நட்ஸும் போட்டு கொடுக்கலாம். நான் இந்த மாதிரி வால்நட்டு போட்டு கொடுத்துருந்தேன், அவ்வளோதான். இது வந்து டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ண ஓவனில் ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ண ஓவனில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்திருந்தேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஃபட்ஜியான ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இனி எப்படி நான் பேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எப்படி சிஸ்டர் கொரியரெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நாங்கள் ஆர்டர் கொடுத்து ரெடி பண்ணி வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒவ்வொரு பீஸையும் ஒவ்வொரு கவருக்குள்ளே, நான் அந்த கவர் உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஒவ்வொரு சின்ன கவர் இருக்குது, அந்த கவருக்குள்ளே போட்டு அதை வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு இந்த மாதிரி இந்த கவர் இருக்கு இல்லையா, இந்த கவருக்குள்ளே தான் ஒவ்வொரு பீஸையும் போட்டுப்போம். அவங்க கொஞ்சம் குக்கீஸும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ஓட்ஸ் குக்கீஸும். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி கவரில் போட்டு அதை இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு அந்த பாக்ஸை வந்து சைடெல்லாம் இந்த மாதிரி நல்லா சீல் பண்ணி அதை வந்து நம்ம இந்த மாதிரி கார்ட்போர்டில் வச்சு மேலே ஒரு சின்ன பைண்ட் இந்த மாதிரி வைப்பேன், பாக்ஸ் உடையாமல் இருக்கிறதுக்காக வச்சுட்டு இதை சுற்றி வந்து நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி நீட்டாக கவர் பண்ணி கொரியர் பண்ணிவிடுவேன். இதுக்கு மேலே அவங்களோட அட்ரஸையும் ஒட்டி இந்த மாதிரி கொரியர் பாக்ஸில் ரெடி பண்ணி நம்ம கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி தான் என்னோட பேக்கேஜிங் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம் ஆன்லைனில் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ இது. இதில் பார்த்தீங்கன்னா brownie, nuts brownie, fudge brownie, classic brownie, அந்த மாதிரி ப்ரௌனி ஐட்டம்ஸ், அப்புறம் ஒயிட் ப்ரௌனி, ரெட் ப்ரௌனி. அதுக்கு அடுத்ததாக வந்து white chocolate, dark chocolate, milk compound, அதுக்கப்புறம் மில்க்கும் டார்க்கும் கலந்த மாதிரி ஒரு வகையான சாக்லேட். ஸோ இந்த மாதிரி சாக்லேட் ஐட்டம்ஸ் நட்ஸு ஃபில் பண்ணி அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி, அப்புறம் டேட்ஸில் வந்து நட்ஸு ஃபில் பண்ணி அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் குக்கீஸ், அப்புறம் வீட் குக்கீஸ், ஜி குக்கீஸ், அப்புறம் ஓட்ஸ் குக்கீஸ், எலாச்சி குக்கீஸ், காஃபி குக்கீஸ், அப்புறம் மில்லட் குக்கீஸ். ஸோ இந்த மாதிரி குக்கீஸ் வெரைட்டிஸ், சாக்லே அதுக்கப்புறம் வந்து கேக் ஐட்டம்ஸில் வந்து cup cake, vanilla cup cake வந்து ஒரு பீஸு ஃபிஃப்டீன் ருபீஸ் அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் கப் கேக்கு. ஸோ இந்த மாதிரி கப் கேக் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து பைனாப்பிள் ஃப்ரூட் கேக்கு, அப்புறம் வந்து டேட்ஸு டேட்ஸு அப்புறம் கேரட் போட்டு அந்த கேக் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கேக்கு. ஸோ இந்த மாதிரி கேக் ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாமே நம்ம கொரியர் மூலம் கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி நம்ம கூட வந்து பக்கத்து ஊரில் எல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா க்ரீம் கேக் வெரைட்டிஸும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதையே ஹெல்த்தியாக வேணும் அப்படிங்கிற கேட்குறவங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறோம். அதாவது வந்து சிலர் நாட்டு சக்கரை அப்புறம் பட்டர் அது மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு அதே மாதிரி கோதுமை மாவு அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு அப்படி செஞ்சு கொடுப்போம். மற்றவங்களுக்குமே நான் நார்மலாக வந்து பட்டர் தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. யாருக்குமே வந்து பேக்கரி பட்டர் யூஸ் பண்ணுறது கிடையாது. அது ரொம்ப அன்ஹெல்த்தி அப்படிங்கிறனால எல்லாருக்குமே நம்ம பட்டரில் தான் செஞ்சு கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.